வடமாநிலங்களில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்துடைய வாக்கு வங்கியை பெறுவதற்காக பாமகவோடு கூட்டணியை பேசியிருக்கிறது தவெக. முதல்வர் பதவியில் முதற் பாதி திரு விஜயும் இரண்டாவது பாதி திரு அன்புமணி ராமதாசும் இருக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. பாமக தவெக கூட்டணி உறுதியானால் நடிகர் விஜய் அவர்கள் முழுமையாக அரசியலில் ஈடுபட வேண்டுமே தவிர மீண்டும் சினிமாவிற்கு செல்லக்கூடாது என்றும் கூட்டணியில் ஒரு நிபந்தனையாக வைக்கப்பட்டிருக்கிறது. பாமக தவெக கூட்டணி பற்றிய செய்தி என்ன என்பதை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
2026 சட்டமன்ற தேர்தல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி என்பது கடந்த காலங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ஒரு கட்சியாக பார்க்கப்படவில்லை. கடந்த சில ஆண்டுகளாகவே மாறி மாறி கூட்டணி வைப்பதில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முதன்மையான கட்சியாக பார்க்கப்படுகிறது. திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம், கடல் உள்ளளவும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது என்று பேசிய நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் அடுத்த தேர்தலிலேயே திராவிட கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டம் ஏற்பட்டது. களத்தில் இது பிரதிபலிக்க ஆரம்பித்தது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட கட்சியோடு கூட்டணி கிடையாது என்று அறிவித்தவுடனேயே களத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட அடிப்படையில் பாமகவை சார்ந்த தொண்டர்கள், அதிமுகவை சார்ந்த தொண்டர்களுக்கிடையே ஒரு பிளவு ஏற்படும். பிளவு ஏற்பட்டது கடந்த காலங்களில். பாமகவை சார்ந்தவர்கள் தன்னுடைய தலைவரை முன்னிலைப்படுத்தி இனி அரசியல் நகர இருக்கிறது, கிட்டத்தட்ட இந்த மாற்றம் முன்னேற்றம் தான் இனி வரும் காலங்களில் என்பதில் மிக கவனமாக இருந்தார்கள். இனி இன்னொரு கட்சியிடம் சீட்டுக்காக கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து வருகிற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் தான் ஒரு கூட்டணி அமையும். அவருடைய தலைவரை தான் இனி வரும் காலங்களில் முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பதற்காக களம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் கிட்டத்தட்ட திட்டமிட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு பேரிடியாக அமைந்தது திரு ராமதாஸ் அவர்களுடைய அடுத்த வந்த அறிவிப்பு கூட்டணி என்பது. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை கையாள்வது என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய சிரமமான காரியம் கடந்த காலங்களில்.
குறிப்பாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பு என்பது மிக தெளிவாக அல்லது யாரோடு கூட்டணி வைக்க இருக்கிறோம் என்பது எல்லாம் முன்பே அறிவித்து களவேலையில் ஈடுபடக்கூடிய கட்சியாக இந்த கட்சி கடந்த காலங்களில் இல்லை. அதற்கான காரணமாக பார்க்கப்படுவது அரசியல் விமர்சகர்கள் சொல்வது இது அவருடைய ஒரு திட்டம், இது ஒரு சாணக்கியத்திறன், இப்படிப்பட்ட ஒரு யுக்தியை அவர் கையாள்வார், மிக நெருக்கமான நேரத்தில் தான் அவர் கூட்டணியை உறுதிப்படுத்துவார் என்பது ஒரு யுக்தியாக பார்க்கப்பட்டாலும் சிலர் இதை கூட்டணி பேரமாக பார்த்தார்கள். இரண்டு கட்சியிடமும் பேரம் பேசி கூட்டணியை அவர் முடிவு செய்வார் என்கிற ஒரு கடுமையான விமர்சனமும் கூட கடந்த காலங்களில் இந்த கட்சியின் மீது வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது 2026 நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் கூட பாஜக இருக்கக்கூடிய அணியில் கூட்டணி வைத்தால் மிக சரியாக இருக்கும் என்பது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பார்வையாக இருக்கிறது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அப்படிப்பட்ட வாய்ப்பு இல்லை. சட்டமன்ற தேர்தலில் மாநில கட்சி, வலிமையான மாநில கட்சியோடு கூட்டணி வைப்பதுதான் மிக சரியாக இருக்கும் என்பது திரு ராமதாஸ் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் கடந்த காலங்களில் இருவருக்கும் இடையில் ஒரு சண்டை சிக்கல் எழுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு பேச்சுவார்த்தை இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் bjp உடைய கூட்டணியை விரும்பினாலும் திரு ராமதாஸ் அவர்கள் திமுகவோடு இணைவதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் மறுபுறத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் விசிக கட்சி இருப்பதால் மிக சிரமமான காரியம். ஒன்று, விசிகாவை வெளியேற்றிவிட்டு அன்புமணி ராமதாஸ் உடைய சொல்லையும் ஏற்காமல் திரு ராமதாஸ் அவர்கள் திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும். அதற்கு திமுகவும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். இவர்களை கூட்டணியில் இணைப்பதை காட்டிலும் விசிகாவை வெளியேற்றுவதற்கு திமுக தயாராக இருக்க வேண்டும். அது நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை தாண்டி தற்போது தாவேக்காவுடன் கூட்டணி பேசப்பட்டதாக ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. தாவேக்காவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஆடிட்டர் ஒருவர் இந்த கூட்டணியை பற்றி பேசியதாகவும், அதில் குறிப்பாக 90 சீட்டுகளை பாமக கேட்டிருப்பதாகவும், அதிலும் மிக முக்கியமாக 2.5 ஆண்டு காலம் முதலமைச்சர் பதவியை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், மிக முக்கியமான செய்தியாக சினிமா சம்பந்தமான நிகழ்வுகளில் திரு விஜய் அவர்கள் பங்கேற்கவே கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு உத்தரவு போல அவர்கள் பேசியிருக்கிறார்களாம். அரசியல் என்று வந்துவிட்டால் முழு நேரமாக அரசியல் களத்தில் நிற்க வேண்டும், தேர்தல் காலங்களில் பிரச்சாரம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதையெல்லாம் தவிர்த்து விட்டு மீண்டும் சினிமாவில் நடிக்க செல்வது, டப்பிங்க்கு செல்வது, அல்லது லொகேஷன் பார்க்க செல்வது, அல்லது சினிமா நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதில் தாவேக்காவுடைய விஜய் செல்லக்கூடாது என்று ஒரு உத்தரவை அவர்கள் விட்டிருக்கிறார். இதை மூன்றையும் தாண்டி ஆதவ் அர்ஜுனாவோடு ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சி பேசாது. கூட்டணி தொடர்பாக, சீட்டு தொடர்பாக, மற்ற தொகுதிகள் தொடர்பாக ஒருபோதும் நாங்கள் நேரடியாக தான் தொடர்பு கொள்வோமே தவிர ஆதவ் அர்ஜுனா மீது எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. விசிகாவுடைய முகாமிலிருந்து ஆதவ் அர்ஜுனா வந்திருந்தாலும் நாங்கள் ஆதவ் அர்ஜுனாவை நம்ப மாட்டோம். அவர் அந்த முகாமுக்கு எந்த அளவுக்கு நன்றி விசுவாசமாக இருந்தார் என்று எங்களுக்கு தெரியும். எனவே அவர் இருக்கிற இடம் என்பதுதான் உள்ளபடியே ஆபத்தானது. மிக நேரடியாக களத்திலே எதிரிடத்திலே சண்டை போடுவதை விட இந்த மாதிரியான ஆட்களிடம்தான் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதில் பாட்டாளி மக்கள் கட்சி உறுதியாக இருப்பதால் இந்த பேச்சுவார்த்தையில் தற்போது ஒரு இழுபறி நடப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி எப்படி இனிவரும் காலங்களில் இவர்கள் இந்த கூட்டணியை உறுதி செய்ய போகிறார்கள்? உள்ளபடியே இதற்கெல்லாம் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒப்புக்கொண்டால் உறுதியாக பாட்டாளி மக்கள் கட்சி தவெக கூட்டணி உறுதியாகிவிடும் என்பதை நாம் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தேவை இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் தேவைப்படுகிறது, மறுப்பதற்கில்லை. குறிப்பிட்ட ஒரு சமூகத்துடைய ஓட்டு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி அதை தவெகவுடைய கட்சி அறுவடை செய்வார்களாம். வட மாநிலங்களில் பெருமளவு வாக்கை பெறுவதற்கு தவெகவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி துணையாக இருக்குமா என்பதை இனிவரும் காலங்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பான அரசியல் செய்திகளை தொடர்ந்து கேட்பதற்கு King 360 இணைந்திருங்கள். நான் உங்கள் தமிழ்மாறன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.